அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல ரொம்ப பரவலாக வைரலாக போகக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, திருப்பதி அந்த அவங்களுடைய இந்து மக்களுடைய வழிபாட்டு புனித தலமாக இருக்கக்கூடிய திருப்பதியில் உள்ள அந்த கோயில்ல அவருடைய அந்த பக்தர்களுக்கு வந்து புனிதமாக அந்த லட்டு கொடுப்பாங்க. அது ரொம்ப வந்து பிரசித்தமானது, ரொம்ப ஃபேமஸானது. அப்ப அந்த லட்டுல வந்து இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுடைய முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அதுல வந்து சில மிருகங்களுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது, அதாவது மாட்டினுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது, பன்றியினுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது, மீனுடைய எண்ணெயும் கலக்கப்பட்டிருப்பதெல்லாம் இன்றைக்கு ஒரு மாநில முதல்வர் சொன்னாரு. அந்த குற்றச்சாட்டு வந்து யார் மீது வைக்கிறாருன்னு கேட்டா எதிர்கட்சியின் மீது வைக்கிறார். இப்போ அது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அந்த ஆய்வினுடைய முடிவும் வந்திருக்கிறது. அதுல மாட்டினுடைய கொழுப்பு, பன்றியினுடைய கொழுப்பு எல்லாம் அதுல கலந்திருப்பதாக ஒரு செய்தியை இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி அதே போன்று சந்திரபாபு நாயுடு இரண்டு பேருக்குமே நேர் எதிர்மறையான அரசியல் செய்யக்கூடியவர்கள். ஒருவேளை அரசியல் காழ்ப்புணர்வோர் கூட இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கலாம், அரசியல் காழ்ப்புணர்வோர் கூட இந்த ஆய்வறிக்கையும் வந்திருக்கலாம். உண்மையை அல்ல அறிந்தவர் நமக்கு அது தெரியாது, இதுல நமக்கு எதுவும் பெரிய கருத்து கிடையாது. ஆனால் நாம இதுல என்ன பார்வை பார்க்கிறோம்னு கேட்டா, பொதுவாக இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களையும் மத்தியில பாஜக ஆளக்கூடிய இந்த கால சூழல்ல இந்த மாட்டின் பேரால் மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. வீடு வீடா போய் பார்க்கறது, வீட்டுல ஃப்ரிட்ஜில் மாட்டுக்கறி வச்சிருக்கிறான், இவன் மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு இருந்தான், இவன் மாட்டுக்கறியை கார்ல எடுத்துட்டு போறான். ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனை கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் அளவுல கார்ல விரட்டி சென்று துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த ஒரு சம்பவம் ஹரியானால சமீபத்தில் நடந்திருக்கிறது. அது மாட்டிறைச்சியின் பேரால் நடந்திருக்கிறது. அதே போன்ற ஒரு முஸ்லீம் ஒருவரை அதே ஹரியானாவிலேயே மாட்டிறைச்சி அவர் வைத்திருந்தார் என்று சொல்லி அடித்தே அவரை கொலை செய்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு கொடுமையும் இந்த ஹரியானா மாநிலத்தில் அரங்கேறி இருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு முழுவதும் இந்த பசு பாதுகாப்பு குண்டர்கள் என்று இவர்களுக்கு ரொம்ப பெரிய அதிகாரங்களை கொடுத்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காமல் அவர்களுக்கு எந்த தண்டனையும் பெற்றுத் தராமல் ஏராளமான கொலை சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள்ல தொடர்ச்சியாக அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டா இந்த மாட்டிறைச்சியின் பெயரால் இவர்கள் மிகப்பெரிய ஒரு மத மோதலை இவர்கள் உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்து சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக அவர்கள் நம்பிக்கை அடிப்படையில் உள்ள செய்திக்கு நம்ம தலையிடவே இல்லை. இந்த சங் பரிவார கூட்டங்கள் இருக்காங்கல்ல, இந்த ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பசு பாதுகாப்பு என்ற பேர்ல இந்த பஜ்ரங் தள் சங் பரிவார குண்டர்களுக்கு நம்ம கேட்கிறோம், நீங்க மாட்டு இறைச்சி ஒவ்வொரு வீட்டுல இருக்கான்னு சொல்லி தேடி அடிச்சு கொண்டீங்களே, இப்ப மாட்டு இறைச்சி மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருப்பதாக, அதுவும் எத்தனை சாதாரண ஒரு எண்ணிக்கையில கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 3 லட்சம் அளவிற்கு அந்த லட்டு தயாரிக்கப்படுது. ஒரு வருடத்திற்கு 8 கோடி அளவிற்கு இந்த லட்டு தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு பக்தர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எத்தனை ஆண்டு காலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை கோடி பேருக்கு அது போய் சென்று இருக்கிறதுன்னு சொன்னால், இப்ப யார் வீட்டை போய் என்ன செய்ய போறீங்க?
இப்ப இந்த மக்களை எல்லாம் இவ்வளவு பேரை ஏமாத்தி இருக்கிறாங்களே, அப்ப அந்த மாதிரியான அந்த தேவஸ்தான போர்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, யாரெல்லாம் இதுல உடந்த, இதுல அரசியல் தலையீடு என்ன, எத்தனை பேரை போய் நீங்க போய் அடிக்க போறீங்க, எத்தனை பேரை போய் கொல்ல போறீங்க? அப்போ மத அரசியல் என்பது எவ்வளவு மோசமாக இருக்குன்னு சொன்னால் இது குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு எதிராக. ஏன் அப்படி சொல்றோம்னு கேட்டா, சமீபத்தில் ஹரியானாவில் நடந்த அந்த சம்பவம் வந்து அந்த 12ஆம் வகுப்பு மாணவனை கொலை செய்த சம்பவத்துல அந்த பையன் வந்து முஸ்லீம் கிடையாது. ஆனால் கொலை செய்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் முஸ்லீம் என்று நினைத்து தான் கொன்றோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பிரச்சனை மாடு கிடையாது, அவர்களுக்கு முஸ்லிம்கள் என்பதுதான் பிரச்சனை. அந்த இறந்த அந்த மாணவனுடைய தாயார் பேட்டி கொடுக்கிறார்கள், ஒரு முஸ்லீம் என்றால் நீங்கள் அடித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் அது ஒரு மனித உயிர் இல்லையா? முஸ்லீம் என்றால் அது ஒரு மனித உயிர் இல்லையா? அது எப்படி நீங்கள் அடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த தாயார் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தார்கள். அப்போ இந்த மாட்டு இறைச்சி என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு எதிராக மட்டும் ஒரு வன்முறையை நிலையாக காலத்திற்கும் செய்வதற்கான ஒரு அரசியலாகத்தான் இந்த சங் பரிவார் குண்டர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மாட்டு கொழுப்பு கலந்திருக்கிறது என்ற செய்தி வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சங் பரிவார் கூட்டங்கள் எல்லாம் அப்படியே கப்சிப்புன்னு அமைதியா இருக்கிறாங்க. கோப கொந்தளிப்புல அப்படியே ஆந்திராக்குள்ள போய் அங்க உள்ள தேவஸ்தானம் போர்டு யாரெல்லாம் உடந்த, எத்தனை அரசியல் கட்சியை உடந்த, ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களா, என்ன செய்ய முடியும் உங்களால? அப்போ இது என்னன்னா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன் எல்லாமே நம்ம சமுதாய மக்கள் தானே. இதே ஒரு முஸ்லிம்களுடைய தலையீடு எதிராக இருக்கும்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு ட்ரெயின்ல போவான், பையில ஒரு மாட்டு இறைச்சி வச்சிருந்தான்னு சொன்னா அவன் ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி விட்டுறது. எத்தனை கொலைகளை செய்திருக்கிறார்கள், எத்தனை உயிரை காவு வாங்கி இருக்கிறார்கள். முஸ்லிம்களை கொன்றிருப்பார்கள் அல்லது முஸ்லீம் என்ற சந்தேகத்தின் பேர்ல முஸ்லீம் அல்லாத மக்களை கொலை செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த மாட்டு அரசியல் என்பதெல்லாம் முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு வன்முறைக்குத்தான் இந்த சங் பரிவார் கும்பல் பயன்படுத்துகிறார்களே தவிர உண்மையிலே அது அவர்களுக்கு பக்தியும் கிடையாது, அவர்களுக்கு நம்பிக்கையும் கிடையாது. முழுக்க முழுக்க மதவெறி அரசியல் மட்டும்தான், முஸ்லிம்களை கொல்ல வேண்டும் என்ற இரத்த வெறி மட்டும்தான் அதில் எஞ்சி இருக்கிறது.